உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெக்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெக்கப்பட்டு போவதில்லை உமது திருநா நம்பினோரை நீ மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை நம்பினோரை நீ மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை உடைந்த பாத்திரமின்று நீரியவரையும் தள்ளுவதில்லை உடைந்த பாத்திரமின்று நீரியவர் கமுதவாதோர் என்று நீரியவரையும் சொல்லுவதில்லை ஒன்று கமுதவாதோர் என்று நீரியவரையும் சொல்லுவதில்லை யேசு மகாராஜா எங்கள் லீசா இறக்கத்தின் சிகரம் நீரே யேசு மகாராஜா எங்கள் லீசா இறக்கத்தின் சிகரம் நீரே ஏழைகளின் பல நீரே எளியோன் நம்பிக்கை நீரே ஏழைகளின் பல நீரே எளியோரின் நம்பிக்கை நீரே தேக்கற்றோ வேதனை அறிந்து உதாவிடம் தகப்படும் நீரே தேக்கற்றோ வேதனை அறிந்து உதாவிட தகப்பன் இரக்கத்தின் சிகரம் நீரே இசு மகாராஜா எங்கள் லேசா இரக்கத்தின் சிகரம் நீரே உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் விற்கப்பட்டு போவதில்லை உமது திருநாம அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை நம்பினோரை மறப்பதில்லை உம்மை தேடி வந்த ல்லை நம்பினோரை நீர் மறப்பதில்லை உம்மை தேடி வந்தோரை விருப்பதில்லை